இரண்டு விவசாயிகள் இருக்கிறாங்க சைனாவுடைய ஒரு பகுதியில் ஒரு விவசாயிட்ட ரெண்டு குதிரை இன்னொரு விவசாயிட்ட ஒரு குதிரை அந்த விவசாயினுடைய ஒரு குதிரை வச்சிருக்கிற விவசாய குதிரை ஓடி காணாம காணாமல் போயிருது நம்ம கிராமத்துல உங்களுக்கு தெரியும் மாடு இறந்துட்டா கூட நம்மளாம் போய் துக்க விசாரிப்போம் ஐயோ மாடு இறந்துச்சுங்களா ரொம்ப சாரி உங்களுக்கு அது ஒரு அசட்டு அதே மாதிரி எல்லாம் வர்றாங்க அண்ணே என்னன்னே பேட் லக் உங்களுக்கு ஒரே ஒரு குதிரை வச்சிருந்தீங்க குதிரை ஓடி போயிடுச்சு வாட் அ பேட் லக் ஃபார் யூன் அது சொன்னார் பரவாயில்லைங்க இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கொஞ்ச நாள் கழிச்சு சண்டை வருது ராஜா சொல்றாரு யாருக்கிட்ட எல்லாம் குதிரை இருக்கோ எல்லாம் குதிரை எடுத்துட்டு வாங்க சண்டைக்கு போகலாம் ஒரு மேல் உங்க வீட்டில் குதிரை இருந்தா கண்டிப்பாக சண்டைக்கு வரணும்னு அப்போ ஓடி போன குதிரை அந்த தோட்டத்துக்கார சண்டைக்கு போக வேண்டாம் ஆனா பக்கத்தோட்டத்துல குதிரை ஓடாம இருக்கு அவரு குதிரை எடுத்துட்டு சண்டைக்கு போறாரு அப்போ எல்லாம் வந்து குதிரை காளாமல் போனோம்ன்ற சொல்றாங்க அப்பா எவ்வளோ பெரிய லக்கு நீங்கள் இன்னைக்கு சண்டைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை உங்க குதிரை ஓடி போனாலும் நீங்க வீட்லேயே இருக்கீங்க ஆனால் பக்கத்தோட்டத்தில் பாருங்க அவர் குதிரை வச்சுருந்தனால நீங்கள் போருக்கு போறாரு என்ன வேணாலும் நடக்கலாம் போர்லேனு அப்பவும் சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அந்த குதிரை வச்சிருக்க போருக்கு போறாரு போர்ல சண்டை போறாரு காலை இழந்து விடுகின்றார் அந்த வாரல சண்டையில கால் வீட்டுக்கு எல்லாம் அவங்க போய் சொல்றாங்க ஐயோ பாருங்க குதிரை நீங்க குதிரை ஓடாதனாலதான் உங்களுக்கு கால் போச்சு என்ன ஒரு பேட் லக்குங்கிறாங்க எந்த தோட்டத்துல அந்த குதிரையை ஓடி போச்சோ அந்த குதிரை ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு குதிரையோட தோட்டத்துக்கு வருது ரெண்டு குதிரையா வருது மறுபடியும் ஊர்க்காரங்க வர்றாங்க ஆனா சூப்பர் ஒரு குதிரை ஓடி போச்சு ரெண்டு குதிரை வீட்டுக்கு வந்திருக்க சூப்பர் லக்கி நான் அதுக்கு அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அப்ப அந்த விவசாயினுடைய மகன் சரி நமக்கு தான் ரெண்டு குதிரையா வந்துருச்சு நான் அப்பாட்ட சொல்றாரு அப்பா அந்த குதிரையிலே ஏறி நான் போட்டு அப்பா சொல்றாரு போயிட்டு வாப்பான்னு சோ எந்த குதிரை ஓடி போய் இன்னொரு குதிரையோட வந்துச்சோ அந்த விவசாயி மகன் அந்த குதிரையிலே திரும்ப ஏறி போறார் கீழே விழுந்து இடுப்பை உடைச்சுக்கிறார் மறுபடியும் கிராமத்துக்கார வர்றாங்க என்ன பேட் லக் சார் ஓடி போன குதிரை இன்னொரு குதிரையை கொண்டு வந்து அதுல உங்க மகன் மகம் போய் இடுப்பு உடைஞ்சு போச்சுன்னு அதுக்கும் அந்த விவசாயி சொல்றாரு இதுவும் கடந்து போகும் அதனால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை பாப்பீங்க ஒரே வார்த்தையை மட்டும் சொல்லுங்க இதுவும் கடந்து போகும் காரணம் என்னன்னா எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு இந்த நேரத்துல ஏன் இந்த கம்பெனியில இருக்கீங்க உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது லாஃப் கர்மா ஏன் நீங்க ஊரை வெட்டி உலக தூரத்துல இருக்கீங்க கர்மா நீங்க கெட்டதுன்னு நினைப்பீங்க அதை ஐந்து ஆண்டுகள் கழிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த பெரிய நல்லதே அதாகத்தான் இருக்கும் இன்னைக்கு நல்லதுன்னு நினைப்பீங்க ஐந்து ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு நடந்த கெட்டதே அதாகத்தான் இருக்கும் அதனால இந்த சைனீஸ் குதிரை ஸ்டோரி எப்போ நான் வச்சுக்கங்க எது நடந்தாலும் புன்னகையோடு கம்பீரத்தோடு வெற்றி நடையோடு அதை கடந்து போக கத்துக்கங்க வாழ்க்கை இனிமையாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் நீங்களும்